அம்மா தேரை போட்டு உட்காராதீங்க. கோயில் முன்னாடி தேரையை மாத்திருங்க, தேரை மாத்திருங்க. எல்லா தேரையும் மாத்திர கோயிலுக்கு முன்னாடி தேரை மாத்திருங்க. கோயிலுக்கு முன்னாடி தேரை போட்டு உட்கார வேண்டாம், மாத்திருங்க.
தற்பொழுது ஆத்மதத்துவம் என்று சொல்லக்கூடிய பாதத்திலிருந்து நாபி என்று சொல்லக்கூடிய சகலவாத்தியம் சர்வஸ்யாத்தே சர்வஸ்ய தீப்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வமோதயதி.
நான் தேரை மாத்திருங்க, தேரை போட்டு உட்கார வேண்டாம்.
சர்வஸ்யாந்தே சர்வஸ்ய தீப்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் யஜதி.
எல்லா தேரை மாத்திருங்க, தேரை போட மாத்திருங்க, பூரா தேரை மாத்திருங்க. ஆ முன்னாடி பின்னாடி வந்துருங்க, வாங்க. ஆ பூரா தேரை மாத்திருங்க. முதல் முறை நாடி சந்தானம் முடிவுற்று இப்போது யாகசாலைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற குடமுழக்குதான் இனி சற்று நேரத்திலே அந்த மதுரை வீரன் பொன்னியம்மன் வெள்ளையம்மாளுக்கு நமது
ஈசானமூர்த்தாய ஸ்வாஹ, ஈசானமூர்த்தாய உமாதே ஸ்வாஹ, தத்புருஷவக்ராய ஸ்வாஹ, தத்புருஷவக்ராய கௌரியை ஸ்வாஹ, அகோரகிருதஜாய ஸ்வாஹ, அகோரகிருதஜாய கங்காஜை ஸ்வாஹ, வாமதேவமுக்தியாய ஸ்வாஹ, வாமதேவமுக்தியாய கணாம்பிகாஜை ஸ்வாஹ, சத்யோதாதமூர்த்தஜே ஸ்வாஹ, சத்யோதாதமூர்த்தாய அம்பிகாயை ஸ்வாஹ, கிருதஜாய ஸ்வாஹ, வாமின்யை ஸ்வாஹ, சிரசே ஸ்வாஹ, நீலின்யை ஸ்வாஹ, சிகாயை ஸ்வாஹ, சக்ரிண்யை ஸ்வாஹ, கவஜாய ஸ்வாஹ, பாசாங்கி ஸ்வாஹ, நேத்ரேभ्यो ஸ்வாஹ, கட்டின்யை ஸ்வாஹ, அஸ்திராய ஸ்வாஹ, காமின்யை ஸ்வாஹ, ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் மண்டலரஸ்யம்பிகாயை ஸ்வாஹ, தத்வாய ஸ்வாஹ, சூக்ஷ்மரேகாய ஸ்வாஹ, ராகதத்வாய ஸ்வாஹ, காமதாய ஸ்வாஹ, வித்யாதத்வாய ஸ்வாஹ, வேதவிஞ்ஞானாய ஸ்வாஹ, கலாதத்வாய ஸ்வாஹ, ஞானபிந்தவே ஸ்வாஹ, நியதிதத்வாய ஸ்வாஹ, ஞாபகாய ஸ்வாஹ, க்ஷமாமூர்த்தயே ஸ்வாஹ, வட்டிமூர்த்தயே ஸ்வாஹ, அர்க்கமூர்த்தயே ஸ்வாஹ, ஜலமூர்த்தயே ஸ்வாஹ, வாயுமூர்த்தயே ஸ்வாஹ, இந்துமூர்த்தயே ஸ்வாஹ, ஸ்வமூர்த்தயே ஸ்வாஹ, பிருத்திவிதத்வாभ्यां ஸ்வாஹ, அப்தத்வாभ्यां ஸ்வாஹ, தேஜதத்வாய வாभ्यां ஸ்வாஹ, வாயுதத்வாभ्यां ஸ்வாஹ, ஆகாசதத்வாभ्यां ஸ்வாஹ, வித்யாதத்வாய விஷ்ணவே ஸ்வாஹ, ஞானாசக்தனே ஸ்வாஹ, விஷ்ணுபாசுத்தி பூர்ணாம் தத்யாத். அடுத்தபடியாக வேதானிதலே பதோஹமூடமஸ்ய பாகுங்குரே விஷ்ணவே ஸ்வாஹா. சகலவாத்தியம்.
இரண்டாவது முறை இப்போது நாடி சந்தானம் நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருப்பவர்கள் வழிவிட்டு உட்கார வேண்டும். இரண்டாவது முறை இப்போது நாடி சந்தானம் நடைபெறுகிறது. யாகசாலை சுற்றியிருப்பவர்கள் வழிவிட்டு நிற்க வேண்டும். மா வழிவிடுங்கம்மா, கோயிலுக்கு முன்னாடி மறைச்சு நிற்க வேண்டாம்.
இந்த கோயிலுக்கு முன்னாடி தாரவாசல் நினைக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்கி வந்திருக்குமா? நாடி சந்தானம் இரண்டாவது முறையாக யாகசாலையிலிருந்து மூலாலயத்திற்கு விஷ்ணுபாகம் என்று சொல்லக்கூடிய சாமியினுடைய இடுப்பிலிருந்து கழுத்து வரையிலான அந்த பகுதிக்கு உயிரோட்டுகிற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நடக்கக்கூடிய அற்புத நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. மீண்டும் இப்படி ஒரு நிகழ்வு நீங்கள் நாளைக்கு பார்க்க முடியுமா? கண்டிப்பாக வாழ்க்கையில் பார்க்க முடியாது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இப்படிப்பட்ட நிகழ்வை பார்க்க முடியும்.
शिवदत्ताय नमः, कालदत्ताय नमः, कामदाय नमः, विद्यादत्ताय नमः, वेदविज्ञानाय नमः, कलादत्ताय नमः।
வாத்தியம் போதும், வாத்தியம் போதும். நாடி சந்தானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற இன்னும் சற்று நேரத்திலேயே பூர்ணாகதியோடு திரவியாகதி பூர்ணாகதியோடு கலசங்கள் புறப்படுவதற்கு தயாராக கொண்டிருக்கின்றது. ஊர்வாழ் பொதுமக்கள் விரைவாக திருக்கோவிலுக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். என்ன புண்ணியம் செய்தேனே மனமே மனமே என்று மனமோடு ஒன்றித்தான் இந்த குடமுழுக்கு இன்னும் சற்று நேரத்திலே உடக்கம்பாளையம் நமது பா வாத்தியம் நிறுத்தப்பா. உடக்கம்பாளையம் நமது சர்வசாதகம் சுரேஷ் சிவாச்சாரிய பெருமனாரை நல்லாசியோடு தான் குடமுழுக்கு.
श्रीं पं सुं हुं फट् पार्श्वदा शङ्करे नमः। आवाग्य अर्घ्यं दत्त्वा कुण्डवस्त्रेण सम्प्रोक्ष्य कवचमन्त्राय नाम हुण्ट्य कुण्डमध्ये सातीतकलाय नमः, पूर्वे सातीकलाय नमः, दक्षिणे विद्याकलाय नमः, उत्तरे प्रतिष्ठाकलाय नमः, पश्चिमे निवृत्तिकलाय नमः, कलामजाय कुण्डाय नमः, शिवाग्न्यासनाय नमः, शिवाग्निमूर्तये नमः, शिवाग्नये नमः, गार्हपत्याग्नेयासनाय नमः, गार्हपत्याग्नेयमूर्तये नमः, गार्हपत्याग्नये नमः, बालाग्न्यासनाय नमः, बालाग्निमूर्तये नमः, बालाग्निये नमः, बालाग्निमती ऐं ह्रीं श्री देव्यासनाय नमः, ऐं ह्रीं श्री देवीमूर्तये नमः नमः, मधुरैवीर स्वामी आसनाय नमः, मधुरैवीर स्वामी मूर्तये नमः, मुनीश्वरासनाय नमः, ओं भां मुनीश्वरमूर्तये नमः, ओं सुजविद्यातत्त्वाय नमः, ईश्वराय नमः, सदाशिवतत्त्वाय नमः, ब्रह्मणे नमः, शक्तितत्त्वाय नमः, शक्तिमते नमः, ईश्वरतत्त्वाय नमः, अनन्ताय नमः, शिवतत्त्वाय नमः, अधिपतये शिवाय नमः, क्षमामूर्तये नमः, वह्निमूर्तये नमः, अर्कमूर्तये नमः, कलमूर्तये नमः, जलमूर्तये नमः, वायुमूर्तये नमः, युद्धमूर्तये नमः, खमूर्तये नमः। आहुतित्रयं भूत्वा ईशानमूर्ताय स्वाहा, ईशानमूर्ताय उमादे स्वाहा, तत्पुरुषवक्त्राय स्वाहा, तत्पुरुषवक्त्राय गौरी स्वाहा, अघोरविकृताय स्वाहा, अघोरविकृताय गंगायै स्वाहा, वामदेवमुख्याय स्वाहा, वामदेवमुख्याय गणाम्बिकायै स्वाहा, सत्योदानमूर्तये स्वाहा, सत्योदानमूर्ताय अम्बिकायै स्वाहा, सदजाय स्वाहा, वामिन्यै स्वाहा, शिरसे स्वाहा, नीलिन्यै स्वाहा, शिखायै स्वाहा, चक्रिण्यै स्वाहा, कवचाय स्वाहा, पाशाङ्गी स्वाहा, नेत्रेभ्यः स्वाहा, खड्गिन्यै स्वाहा, ऐं ह्रीं श्री वटधरस्य अम्बिकायै स्वाहा, आत्मतत्त्व विद्यातत्त्व शिवतत्त्वाभ्यां स्वाहा, ब्रह्म विष्णु रुद्राभ्यां स्वाहा। विश्व भुवनाविवेश तस्मै रुद्राय नमोऽस्तु। शिवदत्ताय शिवाय स्वाहा। मूलालयं।
சாந்தி குண்டம் சமீபம் கிருத்வா.
நாடி சந்தானம் இப்பொழுது மூன்றாவது முறையாக யாகசாலையிலிருந்து மூலாலயத்திற்கு சாமிக்கு உயிரோட்டுகின்ற நிகழ்ச்சி ருத்ரபாகம் என்று சொல்லக்கூடிய சாமியினுடைய கழுத்திலிருந்து சிரசு வரையிலான அந்த பகுதிக்கு உயிரோட்டுகின்ற நிகழ்ச்சி இப்பொழுது நடத்த இருக்கிறார்கள். அனைவரும் வழிவிட்டு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பக்தர்களை கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஐயா வாத்தியம் வாத்தியம் வாசிக்கிட்டே இருங்க.
வழிவிட பக்த கோடி பெருமக்கள்.
அவரோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற குடமுழுக்கில் முக்கிய அங்கம் என்று சொல்லக்கூடிய வழிபாடுகள் சீரோடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கலசங்கள் புறப்படுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றது. யாகசாலையில் இருந்து இன்னும் சற்று நேரத்திலே திரவியாகதி பூர்ணாகதியோடு கலசங்கள் புறப்பட்டு லைகோன் மேல் என்று சொல்லக்கூடிய அந்த சாமிகளுக்கெல்லாம் பெயர் வைக்கின்ற நிகழ்ச்சி. குழந்தையும் தெய்வம் ஒன்று என்பார்கள். அப்படிப்பட்ட குழந்தை வனமாய் இருக்கின்ற அந்த மதுரை வீரன் பொன்னியம்மன் வெள்ளையம்மாளுக்கெல்லாம் பெயர் வைக்கின்ற நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காண கண்கோடி வேண்டும் கண்கொள்ளா காட்சியாக விளாமரத்து கிராமத்திலே விளாமரத்துப்பட்டி கிராமத்திலே அகிலமே போற்றும் வண்ணமாக குடமுழக்குதான் இன்னும் சற்று நேரத்திலே நடைபெற உள்ளது. கூட்டங்கள் கோலாகலமாக நமது திருக்கோவில் நோக்கி இப்போது பாருங்கள், எங்கு பார்த்தாலும் கூட்டம் அலைகளான திருக்கோவிலுக்கு.
வித்யாதத்வாய நமः, சம்பராய நமः, ஈஸ்வரதத்வாய நமः, அனந்தாய நமः, சத்தியத்வாய நமः, சத்தியவதே நமः, சிவதத்வாய நமः, சிவாய நமः. சபாமூர்த்திभ्यां மூர்த்தி நமः, ரங்கமூர்த்தே நமः, ஜலமூர்த்தே நமः, வாயுமூர்த்தே நமः, கிருஷ்ணமூர்த்தே நமः, விதமானமூர்த்தே நமः, அஷ்டமூர்த்தி மூர்த்தீஸ்வராய நமः.
Hello hello
ஸ்ரீ வாயுதத்வ ஆகாசதத்வாய நமः, சகலதத்வாய இச்சாஞான கிரியாசக்திभ्यां நமः, பிரம்ம விஷ்ணு ருத்ராभ्यां நமः.
hello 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 hello
சகலவாத்தியம்
hello hello correct hello hello
ருத்ராய நமஸ்து. சர்வஸ்ய சர்வம் ஜயதி புனஹ சாந்திமந்திரேண அபிஷிച്യ தேவஸ்ய சமீதம் பிரசவே.
hello hello.
சகலவாதியம். Hello hello.
மூன்றாவது முறை இப்போது நாடி சந்தானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே கலசங்கள் புறப்படுவதற்கு தயாராக கொண்டிருக்கின்றது. நன்கொடைகள் கொடுக்க காத்திருப்பவர்கள் திருக்குடல் அடிநாட்டு பெருவிழா முடிந்தவுடன் அன்னதான நன்கொடை பெறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றார்கள்.
सर्वभूतानां तामिहो भक्वये श्रियो गणसकाममामूदिं पादसव्याधीमहि पशूनारूपमन्नस्य मदिश्रीस्रजदाम्यसः कर्तवेन प्रजा भूता मयि सम्भव कर्दम श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिन्यो आवस्रजं स्निग्धानि निगृहीतवसमे गृहे देवी मातरं श्रियं वासय मे कुले आद्रां पुष्करिणीं पुष्टिं वर्णां देवमालिनीं सूर्यां हिरण्मयी लक्ष्मीं जातवेदो मामः तामावह जातवेदो लक्ष्मीमनवगामिनीः यस्या हिरण्यं प्रभूतं गावो दास्योत्साह वित्तेजं पुरुषानगो।
நேரம் சரியாக எட்டு மணியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
இப்படியாக தற்பொழுது நாமகரணம் என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கு பேர் வைக்கும் நிகழ்வானது நடைபெற்று தற்பொழுது வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள் சமேத மதுரை வீரன் சுவாமிக்கு பேர் வைக்கும் நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பேர் வைக்கும் நிகழ்வானது நடைபெற உள்ளது. அனைத்து பொதுமக்களும் மதுரை வீரன் சுவாமி சன்னதிக்கு முன்னாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள் சமேத மதுரை வீரன் சுவாமினே நமஹ. அடுத்தபடியாக
ஹலோ ஹலோ. யாகசாலையை சுற்றி நிற்பவர்கள் சுவாமிகளுக்கு வழிவிட்டு நிற்க வேண்டும். இன்னும் சற்று நேரத்திலே யாத்ராதானம் நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று கலசங்கள் எல்லாம் யாகசாலையிலிருந்து புறப்பட தயாராகிவிடும். அந்த ஹோமத்திலிருந்து வரக்கூடிய நறுமண புகைகளுக்கு உண்டு வழிவிட்டு நிற்க வேண்டும் பக்தகோடி பெருமக்கள்.
வாகனங்களை தயவு செய்து ஓரமாக நிறுத்துமாறு பக்தர்கள் ரெண்டு பக்கம் நிப்பாட்டினீங்கன்னா பஸ் வந்துச்சுன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்ல வண்டி இடைஞ்சல்.
தற்பொழுது திரவியாவதியானது அடைந்து வர இருப்பதால் உச்சி மகாகாளியம்மன் கோயில் ஆலயத்திற்கு
பக்தர்கள் எல்லாரும் அப்படியே கூட போங்க. காப்பு கட்டினவங்க கூடயே போய் திரவியாகுதி தட்டு கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கையில தட்டு கொடுப்பாங்க. அந்த நூத்தி எட்டு மூலிகை பொருட்களையுமே பக்தர்கள் நீங்க எல்லாருமே உங்க கையால கொண்டுட்டு வந்து யாகசாலையில கொடுக்கல. இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த வாய்ப்புல கிடைக்குமா? போங்க, நின்றுட்டு இருக்கிற பக்தர்கள் எல்லாரும் போக முடியும்.
அண்ணா அண்ணா மைக் செட் காரனா கொஞ்சம் தயவு செய்து மைக்கில் கொஞ்சம் சவுண்ட் வைங்க. சவுண்டே. அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் உச்சிமா காளியம்மன் கோயில்
ரெண்டு பக்கமே அன்னதானம் நடக்குதுங்க. நாலு கவுண்டர் போட்டிருக்கிறாங்க. எங்க வேணாலும் நீங்க போய் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே தொடர்ந்து வழிபாட்டுல அப்படியே கலந்துக்கோங்க.
சகசிரசீருஷா புருஷः சகசிராட்ச சகசிரபாதே சபூமி விஸ்வதோ பிருத்வா அத்யதிஷ்டதः குலோ புருஷதேவேதகம் சர்வம் யத்பூதய சபவ்யம் உதாமரதே.
குண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ரயம் கார்த்திகேயாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. உமாகோமலஹஸ்தாப்யா சம்பாவிதலலாட்டிகம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ரயம் கார்த்திகேயாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சாம் சும் சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் சாம் சும் சரவணபவாய நம ஸ்வாஹா. ஓம் சாம் சும் சரவணபவாய நம ஸ்வாஹா. ஓம் சாம் சும் சரவணபவாய நம ஸ்வாஹா. ஓம் நமோ தேவதாயை நமஹ. ஓம் ஜாதவேதசேஷு நம பசோமராதீயதோ நிதகாதிவேதக அனபஷணி துர்காணி வித்வா நாவேத சந்தும் துர்தாக்னிஹ ஸ்வாஹா.
நீ இங்க வந்து நின்னையல்ல, எங்களுக்கு முன்ன பின்னாடி போய் நிக்க வேண்டியது. நான் புடிச்சு நிக்கணும்னு தான் நான் இங்க வந்து நின்னேன்.
தாமக்னிவர்ணா கர்மபலேஷு துர்கா துர்கா தேவேகம் சரணமஹம் பிரபத்தே சுதர சுதரசே நம ஸ்வாஹா.
நான் இப்பதானே வந்தேங்கல்ல, நாலஞ்சு பேர். ஆ, அங்கிருந்து இங்க வந்து நிக்கிறீங்க.
அக்னே துவம் பாரயாமி விரதம் துர்காணி வித்வா மோக்ஷ வர்வே பகலான வர்வே பவ லோகாய தனயசய்யோ ஸ்வாஹா.
நானு காலு வலி நிக்க முடியாது, புடிக்கோணும் புடிக்கோணும்னு நிக்கிறேன். நானு என்னை போய் தள்ளி வேண்டியது.
காத்யானகாய வித்மகே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுந்தரஜரத்ததா சந்திராகிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ நமோ நமः.
போகவெல்லாம் முடியாது, குழம்பு.
ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கந்தத்வாரா துராதரிஷா நித்யபுஷ்டாம் கரிஷணி ஈஸ்வரேகம் சர்வபூதானா தாமினோகப்பரகே ஸ்ரீயம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்வாஹா. ஓம் நமோ தேவி சுதா தேவி சிவாஜி சதசன் நமः. நமோ பகத்ய பக்தாயி பத்ரா சதரோஸ்வதா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதேவ்யே நம ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ग्रहाणि ग्रहपति समुख्या बन्धुराजानास्तु नमो देवी नमोऽस्तु ते स्वाहा। ॐ तन्नो देवी रविष्टयावो भवन्तु वीतयेः संयो रविश्रबन्धुनः। ॐ श्री महादेव्यै नमः। ॐ तन्नो देवी रविष्टयावो भवन्तु वीतयेः संयो रविश्रबन्धुनः स्वाहा। ॐ
गणाम्बिकाय विद्महे महातपाय धीमहि तन्नो गौरी प्रचोदयात्।
तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा।
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके
शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते स्वाहा।
जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी
दुर्गा क्षमा शिवादात्री स्वाहा नमोऽस्तु ते स्वाहा।
मङ्गलं पार्वती गौरी मङ्गलं परमेश्वरी
मङ्गलं लक्ष्मी मङ्गलाराजेश्वर्यै नमः स्वाहा।
मङ्गल मङ्गलाधारे माङ्गल्य मङ्गलप्रदे
मङ्गलार्थं मङ्गले श्री माङ्गल्यं देहि मे सदा ये स्वाहा।
गौरी विमाजलिलारिलक्षत्ये अवधे द्विपरिहा चतुष्पदे
अष्टापति नवति बभूषति सहस्राक्षरा वरमेभ्यो स्वाहा।
ऐं ह्रीं श्री पटदरस्य अम्बिकादेवी स्वाहा।
ॐ ऐं ह्रीं श्री पटचतुर्थी अम्बिका मूर्तिन्ये स्वाहा।
जयत्वं देवी चामुण्डे जय भूतापहारिणी जय सर्वकले देवी कालरात्रि नमोऽस्तुते। ऐं ह्रीं श्री पटदरस्य अम्बिकादेवी स्वाहा।
ॐ सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय मे नमो नमः।
भवे भवेनादि भवे भवस्व मा भवप्रभाय नमः।
ॐ सद्यो जातमूर्तये स्वाहा।
सद्योदातमूर्ताय अम्बिकादेवी स्वाहा।
ॐ वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमः रुद्राय नमः कालाय नमः।
कलविहरणाय नमो बलविहरणाय नमो बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वभूतदमनाय नमो मनन्मनाय नमः।
ॐ वामदेवमूर्तये स्वाहा।
ॐ ह्रीं वामदेवमुख्याय गणाम्बिकायै स्वाहा।
ॐ घोरेभ्यो होरहोरधरेभ्यः।
सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
ॐ अघोरहृदयाय स्वाहा।
अघोरकृतजाय गङ्गादेवी स्वाहा।
ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि।
तन्नो रुद्र प्रचोदयात्।
ॐ तत्पुरुषवक्त्राय स्वाहा।
तत्पुरुषवक्त्राय गौर्यै स्वाहा।
ईशान सर्वविद्यानां ईश्वर सर्वभूतानां।
ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो।
ॐ ईशानमूर्ताय स्वाहा।
ईशानमूर्ताय उमायै स्वाहा।
ॐ हृदयाय स्वाहा।
हृदयाय वामिन्यै स्वाहा।
ॐ शिरसे स्वाहा।
शिरसे नीलिन्यै स्वाहा।
ॐ शिखाय स्वाहा।
शिखाय चक्रिण्यै स्वाहा।
ॐ कवचाय स्वाहा।
कवचाय பாகாங்கியை ஸ்வாஹா.
ஓம் நேத்ராய ஸ்வாஹா.
நேத்ரேभ्यो கட்கின்யை ஸ்வாஹா.
ஓம் அஸ்திராய ஸ்வாஹா.
அஸ்திராய காம்பின்யை ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் பட்டகலச அம்பிகாயை ஸ்வாஹா. வெள்ளை அம்பிகாயை ஸ்வாஹா. பொம்மி அம்பிகாயை ஸ்வாஹா. ஹிரண்யவர்ணாம் ஹரிணி ஸ்வர்ண ரதஸ்ரத சந்திர
சந்திராகிரண்மகிம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ ஆவஹ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதேவ்யே ஸ்வாஹா.
தாமாவகஜாதவேதோ லக்ஷ்மீமனபகாமினீः யஸ்யா ஹிரண்யவிந்தை ஜகாமஸ்வபுருஷானஹவ அஸ்வ ஸ்வாஹா. அஸ்வபூர்வாரகமத்யாஸ்திநாத பிரபோதினி ஸ்ரீயம் தேவி புவக்வரே ஸ்ரீமாதேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் மந்திரமந்திராய வித்மகே சூக்ஷ்மரூபாய தீமஹி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நமஸ்தேஸ்து பகவன்
விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
த்ரிம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகாதேவாய வே நமோ நம ஸ்வாஹா. ஹர ஹர நம பார்வதீபதே.
ஹர ஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் சக்தி.
பராசக்தி
எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திருவருள் பெருங்கருணையினாலும் மதுரை வீர சுவாமி திருவருள் பெருங்கருணையினாலும் சன்னவதி திரவியங்களாலே யாகங்களால் நடைபெற்று மகாமங்கள பூர்ணாகுதியானது நடைபெறுகிறது. இரண்டாம் கால நிறைவு ஆகுதி. பூர்ணம் என்றால் நிறைவு, ஆகுதி என்றால் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தல் என்ற அர்த்தம். ஆகையினாலே இறைவனால் நம்மால் இயன்ற அளவு பக்தியாலும் மனமாலும் மெய்யாலும் ஒன்றுபட்டு இந்த இறைவனுக்கு இறைவனுக்கு தேவையான அனைத்து வஸ்துக்களையும் அக்னிபூர்வமாக சமர்ப்பணம் செய்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி நடைபெற்றவுடன் உபசாரம், யாத்ராதானம், அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு, மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பக்தர்கள் எல்லாம் ஒரு மனதாக பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம்.
வனமாளி கதே சார்கி சங்கி சக்ரி ஜனந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷதே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம பரானனே.
இப்பொழுது
सर्वे मूर्तिवाः पूर्णाहुति कालः सर्पिषा सृजमा पूर्य पुष्करोपरि अधोमुखं सर्वं कृत्वा समवालमुत्सार्य समस्ताद्यबन्धौ क्षिपेत्। वाद्यमया पूर्णाहुतिमुत्तमाजुहोति सर्वमेव पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अदोजितं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठते। यो रुद्रो अग्नौ भुजवोषधि स यो रुद्रो विश्वा भुवनाविवेश तस्मै रुद्राय नमोऽस्तु। गौरी विराजसलिलानि रक्षत् ते कपदे विपदि धातुस्पदे अष्टापदे नवपदे பவோஷி சகஸ்ராஹந்தராவரமேஜோமன் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் படதலசி அம்பிகா வெள்ளையம்மா பூமியம்மா சமேத மதுரை வீரன் சுவாமினே ஸ்வாஹா. ஸ்வாஹா
மகாபூர்ணாகுதி.
भूस्वाहा भुवस्वाहा सुवस्वाहा भूर्भुवस्सुवः स्वाहा अग्नये स्वाहा सोमाय स्वाहा अग्निसोमाभ्यां स्वाहा अग्ने स्पष्टकृते स्वाहा। प्रातिगात्रं प्राणायाम परिशेषण अदये नमः गिस्ताः नमदे नमः गिस्ताः सरस्वते नमः गिस्ताः देवसविधप्रासामि। आचार्याः संयोजनकालः संयोजनं बलि धूपदीपनैवेद्य उपचारामिधाय मन्निदमं दुष्टदमं देवहूतमम अहुतमसि अमृतारद्रोमस्तमाङ्गामन्त्रस्य चक्षुषा प्रेक्षेम भैर्मा संदिग्ध मात्मानुगुम्भिषो धूपमाग्रापयामि दीपं दर्शयामि। वाचस्तमे प्रथमस्तमे प्रजनिस्तमे प्रसिद्धिस्तमे धीतिस्तमे कृतस्तमे स्वरस्तमे श्रोवस्तमे श्रावस्तमे श्रुतिस्तमे ज्योतिस्तमे सुवस्तमे प्राणस्तमे व्यानस्तमे ज्ञानस्तमे सुस्तमे चित्तस्तमाधीतस्तमे वाक्तमे मनस्तमे चक्षुस्तमे श्रोत्रस्तमे चक्षुस्तमे बलस्तमे बोधस्तमे सगस्तमे आयुस्तमे जरातमे आत्मातमे धनस्तमे सर्वतमे वर्वतमे अङ्गानितमे स्थानितमे भर्वपुंसितमे शरीरानितमे प्रजापते तत्त्ववेदारण्य विश्वादादाय परिजामभूव तद्गावा देविभवन्नवन्तवयज्ञस्यामयोरदीनाम् अमृतोपकरणानि धावाहं निवेदयामि। कर्पूरज्योतिः परिवाद्य போதுயா. यज्ञेन यज्ञमदलं न देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् देगनागमहिमानसदं यत्र पूर्वे सात्यासन्ति देवाः। आवाहनं न जानामि न जानामि विसर्जनं पूजामिति न जानामि क्षमस्व परमेश्वर। मुख्यायुख्यहोत्री त्वं गृहाणा सत्कृतं जपं सिद्धिर्भवतु मे देवी तत्प्रसादे महेश्वरी। अन्यदाचरणं नास्ति त्वमेव शरणं मम तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष महेश्वरी। सकलवाद्यम् अम्बिकायै नमः। जपहोमया समर्पयामि। आवाह्य आवाहनादि उपचारानुजाय सर्वे मूर्तिकाः बलिप्रदाय। पूर्वे ब्रह्मणे स्वाहा, पश्चिमे विष्णवे स्वाहा, दक्षिणे रुद्राय स्वाहा, उत्तरे ईश्वराय स्वाहा, पूर्वमेघलाय रुद्राय अधोमेघलाय वज्राय स्वाहा। रक्षासूत्रं विसृज्य अभिवादते नमस्कारः।
பேரன்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்களே, இன்னும் சற்று நேரத்திலே கலசங்கள் எல்லாம் யாகசாலையிலிருந்து புறப்பட்டு ஆலயம் வலம் வந்து
बृहत्सामक्षत्रवृद्धवृट्टिजं दिष्टमौ तस्वभिदमुग्रवीरं இந்திரஸ்தோமேன பஞ்சலசே நமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராதனே சர்வஸ்யாதி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. जीर्णोद्धारण राष्ट्रवन्दन समर्पण महाकुम्भाभिषेकाख्य महामङ्गलकर्मणीः तृतीयदिन तृतीयकाल नगशाला पूजाकर्मणः स्मानो आलयभक्तमहाजनानां नगरभक्तमहाजनानां आवयोः सुखकुटुम्बानां क्षेमस्थैर्यधैर्यभू।
இறைவனுடைய திருசக்தியினால நம்மளுடைய ஒத்துழைப்பினால கிராமத்தோட ஒத்துமையினால சாமிக்கு கும்பாபிஷேகம் பண்ணி நம்மளாம் காண போறோம். மிகப்பெரிய புண்ணியத்தை பெற போறோம் இன்னும் சிறிது நேரத்துல. ஆகையினால இந்த கிராமத்தில் வீற்றிருக்கக்கூடிய பட்டத்தரசி அம்பிகை மதுரை வீர சுவாமி பரிபூர்ணமா யாகாலயத்திலிருந்து மூலாலயத்துல எழுந்தருளியான்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படியே எல்லாரும் சொல்லிக்கலாம். ஓம் ஆதி பூஜ்யாய தேவாய நந்த சோதக காரிணே கண்டவா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ மாங்கல்யம் தேகிமே சதா. எல்லாம் வல்ல பரமேஸ்வரனின் கிருபையினாலும் எங்களுடைய கிராமத்தில் எழுந்தருளி பன்னெடு காலமாக அருள் புரியும் பட்டத்தரசி அம்மன் வெள்ளையம்மா பொம்மியம்மா சமேதாய மதுரை வீர சுவாமி மகாமுனீஸ்வர சுவாமி துவாரவாயுள் பரிவார தெய்வங்களின் எங்களால் இயன்ற அளவு மனமொழி மெய்களால் வணங்கி கிராமத்தார் ஒன்றுபட்டு ஆலயத்தினை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்திற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் தவசிகளும் பெருகிட வாழையடி வாழையாக வம்சம் வளர்ந்திட எந்த ஒரு குறையும் இருந்தால் மன்னித்தருளி பரிபூர்ணமாக யாகாலயத்தில் இருந்து மூலாலயத்தில் எழுந்தருளி பக்தி சிரத்தையாக நாங்கள் செய்விக்கும் இந்த வைபவத்தை ஏற்று நடத்தி தந்தருளும் குருவுக்கும் பரிபூர்ணமாக யாத்ராதானம் நாங்கள் செய்கின்றோம். சர்வம் சிவார்ப்பணம். ஒரு மனதா பிரார்த்தனை பண்ணீங்க. இப்ப அது சாமி இங்க இருந்து யாகாலயத்து மூலாலயத்துக்கு போறார். அதற்கு எந்த விதமான தோஷமும் இருக்கக்கூடாது. அந்த தோஷத்துக்கு பிராயச்சித்தம் யாத்ராதானம்னு சாஸ்திரம் சொல்றது. அதாவது தங்களால் இயன்ற முயன்ற காணிக்கை இந்த இடத்திலே யாகசாலையை சமர்ப்பணம் பண்ணும் பொழுது அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகிறதா. ஆகையினால கங்கணங்கட்டி அன்பர்களும் கிராமவாசிகளும் பூசாரியை தட்டு கொண்டு வருவாரு. தங்களால் என்ற காணிக்கை அதில் வச்சு தொட்டு நமஸ்காரம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் தேவபீஜம் பாவசும் அனந்த புண்ணிய பலதம் அதஸ்தாங்கும் பிரயத்தனே.
हिरण्यगर्भगर्भस्थं देवबीजं विभावुषो यदग्निं पूर्वहरत्यदाग्निहोत्रो भागधेयेनैवैनं मृडयति ब्राह्मण आर्हेद उद्धरेत् ब्राह्मणो वै सर्वा देवताः सर्वाभिरेवैनं देवताभिरुद्धरति। महायागकर्मदत्तुं योग्यता सिद्धिमनुग्रहण योग्यता।